உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக யோசிப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவர்களுக்கு தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் யார்? மற்றவர்களுக்கு விளங்காத அந்த ஒரு பகுதி சுலபமாக புரிந்து கொள்ளும் கன்னியா ராசி அன்பர்களே, கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்களே, ஜோதிட நுண்ணறிவால் வாழ்க்கையை அழகாக நடத்தக்கூடியவர்களே, எதையும் முன்கூட்டி அறிந்து செயல்படுபவர்களே, பிறருக்கு வழிகாட்டும் கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்களை பார்ப்பதற்கு முன்பு இந்த மாதத்திலே 5 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. 1 சூரியனுடைய பெயர்ச்சி, 2 செவ்வாயுடைய பெயர்ச்சி, 3 சுக்கிரனுடைய பெயர்ச்சி. 2 முறை உங்கள் ராசிநாதன் புதன் இந்த மாதத்திலே மாறி பலவிதமான நன்மைகளையும் தீமைகளையும் நல்லதும் கெட்டதும் கொண்டு வந்து சேர்க்கின்றார். முதலிலே கன்னியா ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த மாதத்திலே ராசிநாதன் புதன் ராசிக்கு வருகிறார். அனைவரும் உங்களிடம் நேசமுடன் பழகுவார்கள். மற்றவர்களால் இருந்த மன கஷ்டம் அகலும். அடுத்தவர்கள் கடனுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் வேகமாய் நடக்கும். எதிர்ப்புகளை சிறப்பாக சமாளிப்பீர்கள்.
தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் வராவிட்டாலும் சுமாராக வரும். ஆனால் புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். தொழில் தொடர்பான செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறிய வேலைக்கு கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த அக்டோபர் மாதத்திலே குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அவர்களுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் இடைவெளி ஏற்படலாம். பிள்ளைகள் அறிவு திறன் கண்டு ஆனந்தப்படும். பெண்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். காரிய தாமதம் அகரும். கலைத்துறையினருக்கு வாய்ப்பு வரும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்க்கும் பதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற மிகவும் கவனமாய் படிக்க வேண்டியது இருக்கும். உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே பலாபலன்கள். இந்த மாதத்திலே முயற்சிகள் கைகூடும். மனதிலே வீண் குழப்பங்கள் உண்டாகும். உங்களிடம் ஆலோசனை கேட்க வந்த, உங்களை நாடி வந்த சிலர் வரக்கூடும். மாணவர்கள் கல்வியிலே வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் நல்ல பலனை தரும். சக மாணவர்களுடைய நட்பும் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே மனதிலே இருக்கும் கவலைகள் பறந்தோடும். எதிலும் கூடுதல் கவனம் தேவை. மற்றவருடைய நலனுக்காக தன் நலனை பாராமல் உழைப்பீர்கள். எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியாமல் காரிய தாமதம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சித்திரை 1, 2 என்ற பாதங்களை உடையவர்களுக்கு கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் வீண் வாக்குவாதங்கள் பகை உண்டாகும். பயணத்திலே தடங்கள், வீண் செலவுகள் போன்றவை ஏற்படும். நன்மைகள் உண்டாகும். பண வரத்து இருக்கும். பண வரத்து வாகன யோகம் உண்டாகும். பெரியோருடைய உதவி கிடைக்கும். மனதிலே தைரியம் உண்டாகும். எதிலும் தயக்கமோ பயமோ ஏற்படாது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சி, தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? வாராகி தேவியை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கூடும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் புதன். சந்திராசிரம தினங்கள் அக்டோபர் 18, 19. அதிர்ஷ்ட தினங்கள் 11, அக்டோபர் 11, 12, 13. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 5, 1, 6, 3 ஆகும். அன்பருடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலும் 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிகளுக்கு உரிய மாத பலன்கள் வெளியிடப்படுகிறது. அதை கூடுதலாக கவனித்து நீங்கள் ஜோதிட ஆலோசனையும் ஜோதிட விளக்கங்களையும் ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம். கருத்துகள் பொதுவானதுதான். உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பூர்த்தி செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் அற்புதமாக 6 பகுதிகளாக தொகுக்கப்பட்டு அமைக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. அதை நீங்களும் அந்த பலாபலனை தெரிந்து கொண்டு உங்களை சார்ந்தவர்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றோம் அறியும் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.